நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கர்ணநாதரோட ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கர்ணம்னா என்ன, கர்ணநாதர்னா யார் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்குவோங்க. கரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பஞ்ச அங்கங்களில் ஒன்று. பஞ்சாங்கம்னு சொல்கிறோம் இல்லைங்க, அதில் பஞ்ச அங்கங்களில் மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கரணம். இந்த பஞ்ச அங்கங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம பிறந்த கிழமை முதல்ல வரும். நம்ம இப்போ புதன்கிழமையில பிறந்தோம் அப்படின்னா நமக்கு அது அதுக்குண்டானது வந்து பார்த்திங்கன்னா வாரம்னு நாங்கள் சொல்லுவோம். அடுத்து நம்ம பிறந்த நட்சத்திரம், அதுக்கப்புறம் நம்ம பிறந்த திதி, அதுக்கப்புறம் நம்ம பிறந்த யோகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது வர்றது வந்து கரணம். ஏன் இந்த கர்ணத்தை கடைசியில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கர்ணம் தான் நம்மளோட உடம்புல நம்மளோட பழக்க வழக்கங்களில் அதிக அளவு இம்பேக்டை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பஞ்ச அங்கங்களில் ஒன்று. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கரணம்னா என்ன அப்படின்னா, திதியை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சாதான் கர்ணத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். திதிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியும். பௌர்ணமி திதி, அந்த மாதிரி அமாவாசை திதி, நிறைய திதிகள் சொல்கிறோம். அந்த திதியில் வந்து பாதி தான் கரணம். திதிங்கிறது நம்ம பிறக்கும் போது வானத்தில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரத்தை தான் நம்ம திதின்னு சொல்வோம். அந்த திதியோட பாதிப்பே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல நிறைய இருக்கும். அந்த திதியில பாதி வந்து பார்த்திங்கன்னா கரணம். அப்போ கர்ணத்தோட impact, positive impact and negative impacts வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்புல நம்மளோட செயல்களில் நிறைய இருக்கும். குறிப்பாக இந்த கரணத்துக்கான, பொதுவாகவே கரணத்துக்கான கிரகம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சனி பகவான். சனி பகவான் யாருன்னு சொல்லுவாங்க, ஆயுள்காரகனும் அவர் தான், தொழில்காரகனும் அவர் தான். அப்போ உங்களோட ஜாதகத்தில் கர்ணநாதர் வந்து சூப்பராக இருந்தார் அப்படின்னா அந்த கர்ணநாதருக்குரிய தொழிலை நீங்கள் பண்ணும்போது உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஈஸியாக சக்ஸஸ் ஆகலாங்க. சரி, இப்போ கர்ணநாதரை வந்து எப்படிங்க இயக்குறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கர்ணநாதருக்குரிய வந்து விலங்கையோ இல்லை கர்ணநாதருக்குரிய உருவ கடவுளையோ நீங்கள் வந்துட்டு உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய வால்பேப்பரில் செட் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் கர்ணத்துக்கு உண்டான விலங்குக்கு உண்டான உணவு வந்து கொடுக்கறது. அதே மாதிரி குழந்தை அந்த கர்ணநாதருக்குரிய அதிதேவதையோட படத்தை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கிறது. அவங்க கர்ணநாதருக்குரிய கிரகங்களுக்குரிய காயத்ரி மந்திரங்களை வந்து தினமும் செய்கிறது. கர்ணநாதருக்குரிய உணவை வந்து தானம் பண்ணுறது, இந்த மாதிரி அதுக்குரிய ஜீவசமாதி வழிபாடு பண்ணுறது, அதுக்குரிய கோவில்களுக்கு போயிட்டு வர்றது, அதுக்குரிய பொருளை வந்து வீட்டில் எப்படி இயக்குறது அப்படின்னு பண்ணுறது, அதுக்குரிய உண்டான உணவுப் பொருளை தானம் பண்ணுறது, கர்ணநாதருக்குரிய நிறத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கிறது, கர்ணநாதருக்குரிய சுவையை கொடுக்கக்கூடிய உணவுப் பொருளை நம்ம உணவில் அதிகமாக சேர்த்துக்கிறது. இப்படியெல்லாம் பண்ணும்போது நம்ம கர்ணநாதரை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து ஆக்டிவேட் பண்ணலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கரணத்துக்கும் உண்டான விஷயங்கள் என்ன, அது வந்து நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து வரிசையாக பார்க்கலாங்க. பத்திரை கரணத்துக்கான ஆக்டிவேஷன் டெக்னிக் சொல்லி பார்ப்போங்க. பத்திரை கரணத்துக்கான கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கேதுங்க. இந்த பத்திரை கரணத்துக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் அதிகம் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து யோகா, தியானம் அந்த மாதிரியான போகக்கூடிய விஷயங்கள், தான தர்மங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்கங்க. தனிமையை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க இந்த பத்திரை கரணக்காரங்க. இவங்களுக்கான கர்ணநாதர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகனுங்க. திருச்செந்தூர் முருகன் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். குறிப்பாக பத்திரை கரணம் வர்ற நாளில், பத்திரகரணம் என்னைக்கு வருதுன்னா எங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு கட்டாயம் பத்திரை கரணம் வரும். பௌர்ணமி நாளில் முழு நிலவு இருக்கிற சமயத்தில் போய் முருகன் வழிபாடு பண்ணுறதும் அங்கே இருக்க கடற்கரையில் அமைதியாக இருந்துட்டு வர்றதும் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். குறிப்பாக இல்லைங்க நானும் போகிறதுக்கு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேங்க, என்னால் போக முடியல, அதற்கான சூழ்நிலை அமையல அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூகுளில் போயிட்டு திருச்செந்தூர் முருகன்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா ஃபோட்டோஸ் வரும். அந்த ஃபோட்டோவை உங்கள் வால்பேப்பரில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் காலையில் எந்திரிக்கும் போது முருகனை வந்து பார்த்துட்டு உங்களோட இன்னைக்கான வேலைகள் என்னென்னலாம் நீங்கள் செய்யணும், இந்த வேலைகள்லாம் நீங்கள் எனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நீங்கள் அந்த நாளை தொடங்கும் போது உங்களுக்கு எல்லாமே வந்து சக்ஸஸாக முடியக்கூடிய ஒரு யோகம் வந்து அவர் கொடுப்பாருங்க. குறிப்பாக திருச்செந்தூர் முருகனுக்கு ஒரு ஸ்பெஷலுங்க. கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய முருகன். அது மட்டும் இல்லாமல் குருவுக்கான ஸ்தலமும் வந்து இருக்கும். மற்ற ஸ்தலங்கள் முருகனோட ஸ்தலங்கள் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கு உண்டானது மட்டும்தாங்க. ஆனால் திருச்செந்தூர் முருகன் வந்து பார்த்திங்கன்னா குருவுக்கான ஸ்தலமும். அதனால் எல்லா விதமான செல்வங்கள் வேணும் அப்படின்னு யார் வேண்டுனாலும் கொடுக்கக்கூடிய ஒரே கடவுள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருச்செந்தூர் முருகனுங்க. குறிப்பாக உங்களுக்கு பத்திரைக்கரணக்காரங்களுக்கு அவர் மிகச்சிறந்த யோகத்தை கொடுப்பார். என்னைக்கு போகணும்? பௌர்ணமி என்னைக்கு பத்திரகரணம் வர நாளில் போகலாம். செவ்வாய்க்கிழமை போகிறது ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா நல்லதுங்க. சரிங்க, எங்களுக்கான ஜீவ சமாதி வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய சூட்டுக்கோள் மாயாண்டி சுவாமி கோயிலுக்கு வந்துட்டு நீங்கள் ஜீவசமாதி கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது. என்னைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செவ்வாய்க்கிழமை வர நாளில் வந்து போகிறது ரொம்பவே நல்லது. செவ்வாய்க்கிழமை மற்றும் பத்திரைக்கரணம் வர நாளில் சேர்ந்து போகிறது ரொம்பவே சிறப்புங்க. அவங்களுக்கு வீட்டில் எந்த பொருளை வந்து நாங்கள் இயக்குனா நாங்கள் வந்து நல்லது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேது அப்படிங்கிற வந்து பார்த்திங்கன்னா வந்து தலைப்பகுதியை, அது குறிப்பாக முடிப்பகுதியை குறிக்கக்கூடிய இடம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா டெடிபியர், அதாவது முடி நிறைய உடம்புல இருக்க மாதிரி பொம்மை, கரடி பொம்மை இருக்குது பார்த்தீங்களா, அந்த டெடிபியரை முடிஞ்சால் சாவி கொடுக்குற மாதிரி இருக்க டெடிபியர் கிடச்சதுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. அதை எடுத்து தினமும் கொஞ்சம் நேரம் சாவி கொடுத்து ஓட விட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லது. இது என்னங்க சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்க ஒரு குழந்தைத்தனம் வந்து உங்களை சந்தோஷமாக வச்சுக்கும். இது பண்ணி பாருங்கள், ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க.
சரிங்க, வந்துட்டு என்ன உணவுப் பொருளை நாங்கள் வந்து தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மைதா சம்மந்தப்பட்ட உணவு தானம் பண்ணுறது நல்லது. பப்ஸ் வாங்கி கொடுக்கறது, பரோட்டா தானம் பண்ணுறது, மைதாவால பொருளை வந்து தானம் பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மைதா உணவு தானம் மட்டும் இல்லாமல் நீங்கள் மொட்டை அடிக்கிற இடம், அதாவது எந்த கோயிலுக்கு போனாலும் மொட்டை அடிக்கிற இடத்துல இருக்கக்கூடிய அந்த மொட்டை அடிக்கிற பர்சன் இருக்காங்களே, அவங்களுக்கு நீங்கள் பிளேடு வாங்கி தரது, இல்லை அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி தரது, அந்த மாதிரி பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. என்ன கலரை யூஸ் பண்ணுறது எங்களுக்கு நன்மையை பயக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவப்பு கலரை நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சுவையை நாங்கள் வந்து உணவில் சேர்த்துக்கிறது நல்லதுன்னு கேட்டிங்க அப்படின்னா, புளிப்பு சுவையை உணவில் சேர்த்திக்கலாம், உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அது இல்லாமல் மைதா உணவை நாங்கள் எத்தனை பேருக்கு தானம் பண்ணலாம் செவ்வாய்க்கிழமைகள்ல அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 7 பேருக்கு தானம் பண்ணுறது நல்லது. ஒரு 7 பேருக்கு வாரம் ஒரு தடவை முடிஞ்சதுன்னா வாரம் ஒரு தடவை வாங்கி கொடுங்க. அது உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்குங்க. கர்ணநாதர் வழிபாடு உங்களை கட்டாயம் வாழ்க்கையில் ஒரு உயரத்திற்கு கொண்டு செல்லும். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கர்ணநாதர் வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, அதுக்கான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக பார்த்தோங்க. சரிங்க, வந்து என்னோடய கர்ணம் வந்து மாதத்துக்கு 8 தடவை வரும், என்னோடய கர்ணம் வந்து மாதம் ஒரு தடவை தான் வரும், இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, என்னோடய கர்ணம் எந்த நாளில் வரும் அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூகுளில் போயிட்டு கர்ணா கால்குலேட்டர்ன்ட்டு ஒரு ஆப் இது இருக்குங்க, வெப்சைட்டு. அதில் போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஃப்ரம் டேட் டு டேட் கொடுத்தீங்கன்னா, இந்த தேதி மாதத்தில் 1ஆம் தேதியிலேருந்து இந்த மாதத்தோட கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு டேட் கொடுத்தீங்கன்னா, அந்த டேட்டில் உங்கள் கரணம் என்னென்னலாம் வருது, எந்தெந்த நாள்லாம் வருதுன்னு தெளிவாக சொல்லிடுங்க. அதை வச்சு அதை கால்குலேட் பண்ணி பார்த்துக்கிட்டு உங்களோட கர்ணநாதர் வழிபாட்டை நீங்கள் வந்து பண்ணிக்கலாங்க. குறிப்பாக வந்து உங்களோட ஜாதகத்தில் வந்து கர்ணநாதர் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணுங்க. இன்னும் கர்ணநாதரை பற்றி இன்னும் ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ் போன வீடியோவில் இன்னும் நிறையா சொல்லியிருக்கேங்க. அதில் அதை வந்து நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கான அந்த வீடியோ லிங்கை கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஜாதகத்தில் கர்ணநாதர் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு தாங்க இயக்கணும். இல்லைன்னா ஜாதகத்தில் கர்ணநாதர் வந்து ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா அப்படின்னு நல்ல ஸ்தானத்தில் இருந்தாருன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கர்ணநாதரை இயக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் வராது. அதுவும் குறிப்பாக அவர் ஆட்சியாக உச்சமாக இருந்தாலும் உங்களுக்கு பாதகாதிபதியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் 6, 8, 12ஆம் இடங்களில் வந்து மறைஞ்சிருந்தாலோ அவர் பாதகாதிபதியாக இருந்தாலோ கர்ணநாதரை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணுன்னா அதற்குரிய வழிமுறைகளை பண்ணினதுக்கப்புறம்தான் கர்ணநாதரை இயக்கணுங்க. இந்த கர்ணநாதரை இயக்கிறத பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கான கர்ணநாதர் யார், அதை எப்படியெல்லாம் கரெக்டான முறையில் சரியான முறையில் இயக்கலாம், உங்கள் ஜாதகத்தில் கர்ணநாதர் சரியாக இல்லை அப்படின்னா என்ன வழிமுறைகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களோட கர்ணநாதரை இயக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த டீட்டெயிலாக சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.